Welcome to all in one Nandini channel. உங்களுக்கு பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இந்த மாதிரி விஷயம்லாம் உங்ககிட்ட வச்சுருக்காங்க அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஜாதகம் நல்லா இருக்குது, நல்லா வந்து இருந்தோம், திடீர்னு வந்து குடும்பத்தில் சண்டை இந்த மாதிரிலாம் எதுக்காக வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை இருக்கும். ஒருவேளை நமக்கு பில்லி யாராச்சும் சூனியம் செய்வன் அந்த மாதிரி வச்சுருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் கூட வருது. அதை நீங்களே எப்படி உங்களுக்கு வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறங்க தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை போன்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாக இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க. இருக்கிறது அப்படின்னு கூற முடியாமல் இருக்குது. அந்த காலத்தில் காற்று கருப்பு அண்டாமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டுவாங்க. உச்சி வெயிலில் குழந்தைகளை வெளியில் அனுப்ப மாட்டாங்க. சுடுகாடு பக்கம் நடக்காதன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு வித எதிர்மறை ஆற்றலை குறிக்குதுங்க. இந்த ஆற்றல்கள் நமக்கு வேலை செஞ்சால் என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் வரும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த செய்வினை ஏவல் இருக்கிறவங்க பூஜை செய்யும்போது பார்த்திங்கன்னா விளக்கு அடிக்கடி அணையும், ஃபேனெல்லாம் ஓடாது, காற்றும் அடிக்காது, ஆனால் திடீர்னு அமையும். அதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போய் விளக்கு ஏற்றி வச்சாலும் காற்றே அடிக்கலைனாலும் திடீர்னு அணைஞ்சு போயிடும். அதே மாதிரி ஏற்றி வைத்த விளக்கு காற்று இல்லைனாலும் இது வந்து வேகமாக வந்து அசைஞ்சு ஆடும். அதாவது அந்த தீபம் வந்து ஒரு இடத்துல நின்று எரியாமல் அது வேகமாக வந்து அசைஞ்சாடும். அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விதமான வித்தியாசமான வாசனை வருங்க. கோயிலுக்கு போய் தேங்காய் உடைச்சா தேங்காய் வந்து அழுகி போயிடும். இந்த அறிகுறியெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா செய்வனை, ஏவல் போன்ற எதிர்மறை விஷயங்கள் உங்ககிட்ட இருப்பதாக நீங்கள் வந்து யூகிச்சுக்கலாம். இன்னும் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அடிக்கடி முடி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வீட்லேயும் உங்களை சுற்றி உள்ள இடத்திலும் தரை பகுதியிலையும் முடிகள் அங்கங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. காற்றுல முடிகள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா வீட்டில் முடிகள் காற்றில் அலைந்தால் அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் பெருக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது உண்மைங்க. தலைவாரும் போது முடிகளை ஆங்காங்கே அப்படியே போட்டுடக்கூடாது. முடியை நல்லா சுற்றி ஒரு பேப்பரில் மடித்து குப்பையில் போடணும். காற்றில் அலைஞ்சு பறந்து கொண்டிருக்கும் உங்கள் முடி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி மின்சாரம் இருந்துச்சுன்னா அடிக்கடி அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும். அதாவது மின்வெட்டு ஏற்படுறது அடிக்கடி வந்து ஏற்படும். அதே மாதிரி வந்து வீட்டில் ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வந்து அடிக்கடி வந்து ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும்.
மிக்ஸி ஓடுறதில்ல, ஃப்ரிட்ஜு ஓடுறதில்ல, கிரைண்டரு ஓடுறதில்ல, இந்த மாதிரி. அதே மாதிரி எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை வாசம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கெட்ட வார்த்தைகளை அதிகமாக நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னாலும் புதுசு புதுசாக அமங்கலமான கெட்ட வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவீங்க. மற்றவங்க மனம் வந்து கஷ்டப்படுற மாதிரியான வார்த்தைகள் உங்கள் வாயிலேருந்து வருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை வரும். காரணமே இருக்காது, சம்மந்தமே இல்லாமல் சண்டை நடக்கும். அந்யோன்யமாக இருந்தவங்க ரொம்ப மோசமான முறையில் நடந்து கொள்வாங்க. பொன் நகைகளை தூக்கி எறிவீங்க. அதே மாதிரி எதிர்மறை ஆற்றல் வீட்டில் இருந்தால் இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதை காண முடியுங்க. செய்வினை ஏவல்கள் இருந்தால் அடிக்கடி அடிபட்டு ரத்தம் வரும்படியான காயங்கள் உண்டாகும். பட்ட இடத்துல படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரே இடத்துல அடிக்கடி காயங்கள்னால அவதிப்படக்கூடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு உடல் ரொம்ப அசதியாக இருக்கும், மந்தமாக இருப்பீங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஒரு மந்த தன்மை, ஒரு மாதிரி டயர்ட்னஸாக ஃபீல் பண்ணுறது. அதே மாதிரி சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். யாரோ அடித்து போட்டது போல் இருக்கும், சுறுசுறுப்பே இல்லாமல் இருப்பீங்க. சில சமயங்களில் நினைவு எங்கோ சென்று மேலே விட்டத்தை நீண்ட நேரமாக பார்த்துட்டே இருப்பீங்க. இது போன்ற தொந்தரவுகள்னால நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செய்வனை, பில்லி சூனியம் ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்க, இதுக்கு நமக்கு என்ன தான் பண்ணுறது, இதுக்கு நிவர்த்தி இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நிவர்த்தி இருக்குதுங்க. என்ன நிவர்த்தி அப்படின்னா, நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நாட்களில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி தீபமேற்றி தொடர்ந்து வார வாரம் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சகல துன்பங்களும் நிவர்த்தியாகும். அதே மாதிரி இந்த செய்வினை, பில்லி சூனியம் இதெல்லாம் எந்த விதத்துலேயும் உங்களை பாதிக்காதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.